பூரினாலே பிடிக்காதவங்க யாரும் இருக்காது. அந்த பூரிக்கு ஒரு வித்தியாசமான சுவையில் ஒரு சாகு செய்ய போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, உருளைக்கிழங்கை வச்சு ஒரு மசாலா தான் அது, சாகுன்னு சொல்லுவாங்க. அந்த சாகு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். நல்ல ஒரு வித்தியாசமான சுவையில் ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டுன்னா நல்லா அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இந்த மாதிரி டேஸ்ட்டு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்கின்னு வந்து அதில் ஒரு கிலோ மட்டும் எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்லாம் இதை. அதை நல்லா வேக வச்சு அது தோல் உரித்து சின்ன சின்ன பொடியாக பண்ணி எடுத்துக்கணும். அரை கிலோ பெரிய வெங்காயம் நீள வாக்கில் வெட்டிக்கணும். பச்சை மிளகா ஒரு முந்நூறு கிராமு, ஒரு வாணலியில் இரநூறு மில்லி எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடணும் ஃபஸ்ட்டு. அது கூடவே அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய், அந்த வெட்டி வச்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கணும். நல்லா கொதிக்கிற எண்ணெயில் அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் போடுறதுனால நல்லா இருக்கும். சோம்பு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் நேரம் விட்டு போட்டுக்கோங்க. நீள வாக்கில் வெட்டி வச்சு பெரிய வெங்காயம் ஒரே சைஸில் இருக்கணும். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பில் எரியறதுனால மிதமான தீயில வச்சுக்கணும். நல்லா கலந்து விடணும். இப்போ வெங்காயம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா கிளறி விடணுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையை கொடுக்கும். நல்லா கலந்து விடுவோம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயோட வாசனை நல்லா சிறப்பாக இருக்கும். இதில் வந்து தக்காளி நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஒன்றும் பாதியமாக நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா அது எண்ணெயில் வந்து நல்லா பாயில் ஆகணும். நல்லா கலந்து விடணும். இப்போ அந்த உருளைக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பாக இருந்தாலும் சரி, தூள் உப்பாக இருந்தாலும் சரி, நல்லா கலக்கணும். இப்போ இதுக்கு ஒரு ஒரு லிட்டரான தண்ணி சேர்த்திக்கலாம். அதனுடைய இது எப் திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு டைமு டேஸ்ட் பார்த்துக்குவோம். காரம் நல்லா இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ணும்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இது பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து கெட்டியாக தான் இருக்குது. கடைசியாக பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தூவி இறக்கி சுவையான பொறுக்கி சாப்பிட்லாங்க. இவ்வளோதாங்க இது. இந்த மாதிரி சாகு செஞ்சு பாருங்கள் நீங்களும். தக்காளி தேவையில்லை இதுக்கு. உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணு இருந்தால் போதும். மெயின் இன்க்ரீடியண்ட்டே அதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.
Goodbye.
Thank you.